மே 31. அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி 17, ஆங்கிலம் மே 31 சனிக்கிழமை, சுக்லபக்ஷம் பஞ்சமி திதி, பூசம் நட்சத்திரம், விருத்தி நாம யோகம், பவம் நாம கரணம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. ரிஷபராசியிலே சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சுக்கிரன் சனி. மீனராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இன்று முற்பகல் 11:30 மணி அளவிலே மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளில் சுகவாசியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு பலனை நீங்கள் பெறுகிறீர்கள். ஒன்று, சுகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது, ஆட்சி பலம் பெறக்கூடியது. சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடியது. செவ்வாய் ராசிக்கு அதிபதி. அவர் நீச்சமாக இருக்கும்போது சந்திரனால் அவருக்கு நீச்சம் பங்கம் ஆகின்றது. அதனால் இன்றைக்கு சுகவாசியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், உற்சாகமாக இருக்கலாம். மற்றொன்று, சுக்கிரன் ராசிக்குள்ளே வரப்போகிறார். இன்று முற்பகல் 11:30 மணி அளவில் இதுநாள் வரைக்கும் மீன ராசியில் உச்சபலத்தோடு சஞ்சரித்து கொண்டிருந்த 12ஆம் இடத்தில் இருந்த சுக்கிரன் ராசிக்குள்ளே வரப்போகின்றார். மேஷ ராசிக்கு சுக்கிரன் யார் அப்படின்னு கேட்கும்போது 2, 7ஆம் இடத்திற்கு அதிபதி, பொதுவாக மாரகஸ்தானாதிபதி. ஆனால் அவர் ராசியில் வரும்போது நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய அந்த எந்த ஸ்தானத்திற்கு அதிபதி, ஆதிபத்தியம் என்ன அப்படின்றத கொண்டு பலன் தர மாதிரி இருக்கக்கூடிய இடத்தில் அவங்க பலனை எடுத்துக்கொண்டு பலன் தருவார்கள். அதாவது ஒரு கிரகம் எங்கே இருக்கிறதோ அந்த பலனையும் செய்யும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதற்கு அடுத்ததாக பொதுவாக அதில் காரகத்துவம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. சுக்கிரன்னு சொன்னாலே சந்தோஷம்தான். உலகியல் இன்பங்களை, போகங்களை, சுகங்களை, வசதிகளை ஒருத்தர் அனுபவிக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு சுக்கிரனுடைய அனுகூலம் இருக்கணும். பொதுவாக நடைமுறை பேச்சிலேயே கூட ஒருத்தர் ரொம்ப நல்லா இருந்தால் என்ன சுக்கிர தசை நடக்குதா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அப்படியாக சுக்கிரன் ராசியில் வரும்போது கட்டாயம் அது நற்பலனை தரக்கூடியதாக இருக்கும். அது எப்படி பலன் தரும்னா, நீங்கள் இப்போ படிக்கணும், ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய ஒரு துறையில் நீங்கள் சேர்ந்துட்டீங்க. இப்போ சுக்கிரன் ராசியில் இருக்கும்போது அதை கஷ்டம்னு நினைக்காம படிப்பீங்க. கற்றுக்க போகிறோம், இது போல் இவ்வளோ பெரிய காலேஜில் நமக்கு படிக்கிறதுக்கு இடம் கிடச்சிருக்கு, இப்படிப்பட்ட ஒரு துறையில் படித்தா எதிர்காலம் சிறப்பாக இருக்க போகுதுன்னு கஷ்டத்தை ஏற்றுக்கொள்வீர்கள். கஷ்டமே படாமல் அதை விரும்பி செய்வீர்கள். உத்தியோகஸ்தர்களும் அப்படித்தான்.
எவ்வளோ கஷ்டமாக வேலை இருந்தாலும் கூட மற்றவர்கள் எவ்வளோ பேர் வேலையே இல்லாமல் இருக்காங்க அப்படின்றத நினைத்தோ ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து கஷ்டம் மறைந்து விடும், சுகம்தான் அதிகமாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எவ்வளவோ டென்ஷன் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு நிம்மதி மனசில் இருக்கும், உற்சாகமாக இருக்கும். அப்படியாக இன்றைக்கு உற்சாகமாக இருக்கக்கூடிய, சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டிய ஒன்றே ஒன்று, தீய விஷயங்களுக்குள்ளே போய்விடக்கூடாது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. நீங்கள் அந்த உற்சாகமாக சந்தோஷமாக இருக்கும்போது எந்த ஒன்றையும் சிறப்பாக செய்கிறீங்க இல்லையா, அதுதான் இன்றைக்கு பலன். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல்ல சொன்னோம் இல்லையா, தீய விஷயங்களிலிருந்து, தீய பழக்கம், தீய நாட்டம், சிற்றின்பம் போன்ற விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் விலகி இருக்க வேண்டியது இன்றைக்கு ரொம்ப முக்கியம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நிறைய செலவு பண்ணுறது, பிடித்த பொருளை வாங்கி மகிழ்கிறது, அப்படிப்பட்ட பலனை பெறுகிறீர்கள். ரிஷபராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து காரிய ஜெயத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்திலேயே இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு வந்து பயம் இருக்காது, தைரியம் இருக்கும். அந்த மூன்றாம் இடத்தை தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், விஜயஸ்தானம், முயற்சி ஸ்தானம், சகோதரஸ்தானம் நம்ம சொல்லுவோம். அந்த சகோதரஸ்தானத்தில் கூட இது வரும். என்ன சொல்லுவாங்கன்னா, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு ஏதோ ஒரு பலம் இருக்கிறது. அந்த பலம் வந்து இன்றைக்கு உங்களுடைய பயத்தை போக்கப் போகிறது. பலம் கிடைக்கிறது, பயம் போகின்றது. துணிவாக நீங்கள் இருக்க போகிறீர்கள். ராசியில் சூரியன் புதனுடைய சேர்க்கை இருக்கும்போது உங்களுக்கு நல்ல அறிவு இருக்கும், நல்ல புத்திசாலித்தனம், ஆற்றல் இருக்கும், புதுசாக ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும், அதனோட எப்படி இருக்குமோ அதனோட விளைவுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கு பயம் இல்லாமல் வியாபாரத்திலேயோ படிப்பிலேயோ வேலையிலேயோ நீங்கள் உங்களுடைய கடமைகளில் புது முயற்சிகளை செய்வீங்க, அது உங்களுக்கு வெற்றியை தரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு இருந்த ஒரு நெருக்கடி, ஒரு போட்டி, ஒரு பிரச்சனை தீரக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் சாமர்த்தியமாகவும் சமயோசித்தமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். பிறரை நம்பி எதிலும் இறங்கக்கூடாது. மிருகசிரட்ச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான பலனை பெற முடியும். இன்றைக்கு வந்து நீங்கள் பெறக்கூடியது நல்லதாக இருக்கும். இன்றைக்கு வந்து நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடலாம்னு நினச்சாலும் கூட எதேச்சியாக வந்து அந்த பகுதியிலே அதுதான் பெஸ்ட்டு ஹோட்டல், அங்கே தான் ரொம்ப சுவையான உணவு இருக்கும், அந்த ஹோட்டலுக்குள்ளே நீங்கள் போவீங்க. பயணம் செய்யும்போது சொகுசு வாகனங்களில் பயணம் செய்யக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கெஸ்ட்டாக போகிறீங்க ஒரு உறவினர் வீட்டுக்குன்னு சொன்னால் அவ்வளோ சிறப்பாக உங்களை இன்றைக்கு கவனிப்பாங்க. அப்படியான ஒரு சந்தோஷமான நல்ல பலனை இன்றைக்கு நீங்கள் பெறுகிறீர்கள். மிதுன ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து சாதகமான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு என்ன நடக்கும்னு சொன்னால், இப்போதைய தேவைக்கான பணம் வந்து சேரும். பணம் வருவதற்கு நிறைய வழி இருக்கிறது. பணம் வந்து எப்போல்லாம் வரும், எப்படி வரும் அப்படின்னு பார்க்கும்போது சில சமயத்தில் வந்து எதிர்காலத்திற்கான பணம் வரும், முதலீடு செய்கிறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. சில காலத்தில் வந்து பணம் வந்து நிரந்தரமாக வந்து கொண்டே இருக்கும். சில சமயத்தில் வந்து தேவைக்கு வரும். இன்றைக்கு உங்களுக்கு தேவைக்கு பணம் வந்து சேரப்போகின்றது. தனஸ்தானத்தில் சந்திரன் இருக்கின்றார், இருந்து சனியுடைய சாரத்தை பெற்றிருக்கின்றார். அதனால் உங்களுடைய வேலை மூலமாக உங்களுக்கு பணம் வரும், காப்பீடுகள் மூலமாக பணம் வரும். ரொம்ப சிக்கனமாக இருந்து சிறுக சிறுக சேமித்த ஒரு பணமானது இப்போ உங்களுக்கு வரும். அப்படி சேமித்ததை யார்கிட்ட கொடுத்துட்டீங்க, அது வந்து திரும்ப வரத்துக்கான ஒரு அம்சம் இன்றைக்கு இருக்கிறது. பண வரவு இந்த நாளில் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமான நாள். இன்றைய நாளில் வந்து நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ எதை செய்கிறீர்களோ உடன் இருக்கக்கூடியவர்களும் அதே ஒரு பாவத்தோடு இருந்து சுமூகமாக எல்லாம் உங்களுக்கு வந்து இன்றைக்கு நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்திலும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டும். பிறரை உங்களுக்கு ஏற்றவாறு மாற்ற நினைக்கக்கூடாது. பிறரோடு சேர்ந்து நீங்கள் செல்வதற்கு ஃப்ளெக்சிபிளாக ஆக வேண்டியது அவசியம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் ஆபரணம் வாங்கிறது, ஆபரணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் தீருவது. நகைகள் சில பேர் வந்து களவு கொடுத்துருப்பாங்க, அது மீண்டும் கிடைக்கிறதுக்கான அம்சம் இந்த நாளில் இருக்குது. கடகம், கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். சந்திரபலம் மிகுந்து இருக்கக்கூடிய நாள். சந்திரன் ராசியில் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அந்த சந்திரன் வந்து அந்த வீட்டிற்கே ஆதிபத்தியம், அதாவது அதிபதியாக இருக்கார். அதனால் இன்றைய நாளில் வந்து நீங்கள் சுதந்திரமாக இருப்பீங்க. எந்த ஒரு கட்டுப்பாடும் கவலையும் உங்களுக்கு இருக்காது. புதுசாக ஒரு வேலைக்கு சேர்ந்தவங்க வந்து சேரும்போது அந்த இடத்துல ஒன்றுமே தெரியாதவர்களாக இருப்பாங்க. கொஞ்ச நாளில் வந்து அவங்களது தான் அந்த ஆஃபீஸே அப்படின்ற மாதிரி மாறிடுவாங்க. அதுபோல் புதுசாக படிக்க போகும்போது அதன் பிறகு எல்லாம் நம்மளது தான், எல்லாம் இங்கே இருக்கவங்க தான் ஃப்ரெண்ட்ஸாக மாறுவாங்க இல்லையா? அதுபோல் இன்றைய நாளில் இதற்கு முன்னதாக நீங்கள் வந்து ஒரு இடத்துல செட்டில் ஆக முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. கிளைமேட் ஒத்துக்கலை, ஃபுட்டு ஒத்துக்கலை, கூட இருந்தவங்க வந்து உங்களோட அட்ஜஸ்ட் பண்ணலை, அதெல்லாம் இப்போது சரியாக போகிறது. இதே விஷயம் கல்யாணம் பண்ணவங்களுக்கும் அப்ளை ஆகும். புதிதாக திருமணம் நடந்தவர்களுக்கு வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு வீட்டுக்கு வந்திருப்பாங்க, எல்லாம் புது வீடு, புது மனிதர்கள், அவ்வளோ சீக்கிரம் ஒத்து போகாது. இன்றைய நாளில் வந்து அதற்கு ஒரு விஷயமானது தெரிய வரும். ஒத்து போகக்கூடிய விஷயம், இது நம்மளது தான் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அம்சம் இன்றைய நாளில் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறுகிறீர்கள். நீங்கள் ஒரு கோரிக்கையை வச்சுட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து நிறைவேற்றப்படும். வாய் விட்டு ஒன்றை கேட்டுவிட்டால் அது உங்களுக்கு கொடுக்கப்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு கவனமாக இருக்கணும். இந்த நாள் வந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கின்றது. அதனால் இன்றைக்கு தேக ஆரோக்கியம் முக்கியம். இன்றைய நாளில் வந்து தெரியாத புரியாத விஷயங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. கண்மூடித்தனமாக இருக்கிறது, பிறரை முழுசாக நம்புறது, பெரிய ரிஸ்க் எடுக்கிறது, இதெல்லாம் கட்டாயம் நீங்கள் தவிர்க்கணும்.
ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைக்கு ஏற்படவிருக்கிறது. இந்த நாளில் வந்து நீங்கள் பெரிய விஷயங்களை திட்டமிடலாம். ரொம்ப நாள் வந்து நீடித்து நிலைத்து இருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி இன்றைய நாளில் நீங்கள் முடிவு பண்ணலாம். அப்படின்னா என்னென்னா, புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், அது ரொம்ப நாள் பண்ணணும். புதுசாக ஒரு வீட்டை கட்ட போகிறோம், அது ரொம்ப நாள் இருக்கணும். ஒரு வெளிநாட்டிற்கு நிறைய செலவு பண்ணி போக போகிறோம், அப்போ ரொம்ப நாள் இருந்தால் தான் அந்த செலவு பண்ணி போனதுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்களை இன்றைக்கு திட்டமிடலாம், செயல்படுத்த ஆரம்பிக்கலாம். சிம்மராசி என்பர்களே, இந்த நாளில் விரய பாவத்தில் சந்திரன் இருக்கார். ஆனாலும் கூட அந்த இடத்திற்கு அவர் தான் அதிபதி. 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்திற்கு கிரகங்கள் வருவது மறைவிடங்கள் தான், பலம் குறைவுன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அந்த வீட்டிற்கு அதிபதியே அந்த வீட்டுக்கு வந்து அது ஒரு யோகம். அப்படியாக 12ல் சந்திரன் வராரு. அப்படி சந்திரன் வரும்போது சந்திரன் செவ்வாயுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. சுகபாகியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். சந்திரன் வந்து விரயத்தில் இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து விடுகிறார்கள். அதனால நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு தேவையான பணம் கிடைக்க பெறுவது, வாகனங்கள் சம்பந்தமாக பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் சரியாகிறது. சில குடும்பங்களில் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனை இருக்கும். அதில் இந்த சிம்ம ராசின்னு சொல்லும்போது ராசிக்கு அதிபதியே சூரியன் தான், அவர் தான் பித்திருக்காரகன். இன்றைக்கி அந்த சந்திரன் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கார். அதனால் இப்படிப்பட்ட சூரியன் சனியுடைய தொடர்பின் மூலமாக சில குடும்பங்களில் தந்தை மகனுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைக்கு சரியாக போகின்றது. இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியம், பிரச்சனைகள், வீடு கட்டுற பணி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் வந்து சரியாகக்கூடிய நற்பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நேரம் அதிகமாக தேவைப்படும், அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும், அதிகமாக செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் காரிய ஜெயம் உண்டு. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகத்தான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நம்ம மேலே சொன்ன மாதிரி பெரிய ஒரு பலன் கிடைக்கக்கூடிய அம்சம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்கணும். ஆசையை வந்து கட்டுக்குள்ளே இருக்கணும். இன்றைய நாளில் 12ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கிறதுனால ஒரு சில பேருக்கு அந்த பேராசைன்ற ஒரு எண்ணம் ஏற்படும். சிறிய முதலீட்டில் பெரிய பலன் அடைஞ்சிடலாம் அப்படின்ற விஷயத்துக்குள்ளே இன்றைக்கு போய் சிக்கிக்கொண்டு விடக்கூடாது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உயர்வான உத்தமமான பலன் ஏற்படவிருக்கிறது. இன்றைக்கு கடன் தேவைன்னா கிடைக்கும். கடன் வாங்கியவர்கள் அடைக்க முடியும். உடல் உபாதை சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு தெரிய வரும். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் மகத்தான நாள். லாப ஆதாயம் ஏற்படக்கூடிய நாள். அந்த லாபஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கக்கூடிய அம்சம் உங்களுக்கு சாதகமாக விசேஷமாக இருக்கின்றது. மேலும் அந்த ஜீவன பாவத்தில் குரு இருக்கார். அதனால் நிறைய விஷயங்களை புதுசாக கற்றுக்கொள்ள முடியும். 10ஆம் இடத்துல குரு இருக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னால், நீங்கள் வந்து கீழே இருக்கணும், நிறைய விஷயங்களை கேட்டு கற்றுக்கொள்ளணும், பிறருக்கு ஒபே பண்ணணும், ரொம்ப பொலைட்டாக நீங்கள் இருக்கணும். நான் ரொம்ப படித்தவன், எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பிறர் சொல்கிறத நான் கேட்கக்கூடிய நிலையில் நான் இல்லை அப்படின்ற ஒன்றை மட்டும் தவிர்த்தா போதுமானது. இன்றைய நாளில் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக நற்பலன் உங்களுக்கு ஏற்படவிருக்கின்றது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உயர்வான இடத்தை நோக்கி போக முடியும். பதவி உயர்வு வேணும், ஊதிய உயர்வு வேணும்னா இன்றைய நாளில் கோரிக்கை வைக்கலாம், அப்ளிகேஷன் போடலாம், வாய் விட்டு கேட்கலாம்.
ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். குறிப்பாக பெரியவர்களுக்கு கட்டுப்படணும். பெரியவர்கள்னால் கல்வியில், வயதில், பதவியில் இவர்களுக்கு கட்டுப்பட்டால் போதுமானது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சிறப்பான பலன் இருக்கிறது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆபரணங்கள், ஆடை வேணும்னு சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் தாராளமாக வாங்கிறதுக்கான யோகம் இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடமைகளை ஆற்றக்கூடிய நாளாக இருக்கிறது. உத்தியோக ரீதியாக நற்பலன் உங்களுக்கு சேரப்போகிறது. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரி, அதாவது குலதெய்வம் தெரியல, நான் ரொம்ப நாளாக வேண்டிக்கிட்டு நேர்த்தி கடனை நிறைவேற்றலை, என்னுடைய பிடிச்ச கோயில்களுக்கு இப்போ போக முடியல, முன்ன மாதிரி கோயிலுக்கு போகிறதுக்கே எனக்கு முடியல, ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தடுக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்மறை சக்திகள் சம்பந்தமான பயமோ, சில பேருக்கு ஏவல் பில்லி சூனியம் சம்பந்தமாக பயமாக இருக்கும், அதெல்லாம் இன்றைக்கி தெளிஞ்சிரும். இன்றைய நாள் உங்களுக்கு அந்த ஆன்மீக சம்பந்தமான நாட்டம் ஏற்படும். பொதுவாக உங்களுடைய முக்கியமான நல்ல கடமைகளை செய்கிறதுக்கான சக்தி உங்களுக்கு கிடைத்தேறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் திட்டமிட்ட செயல்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் ஏற்படக்கூடிய தடைகளை கண்டு கவலைப்படக்கூடாது. முதல்ல தடை இடையூறு ஏற்படுகிறது என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் நீங்கள் உங்களுடைய செயலை செய்யணும். குறிப்பாக இன்றைக்கு கல்வி சம்பந்தமான அனுகூலம் உங்களுக்கு இருக்கிறது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விசேஷமான பலன் இருக்கிறது. உத்தியோக ரீதியாக லாபம், பலம், பணம் வந்து சேரக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு நீங்கள் பாக்கியசாலி. பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். ராசிநாதன் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் அடுத்த நிலைக்கு போகணும். அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு தெரிய வரும். அதே போல் படிக்கிறதுக்கான வாய்ப்பானது கிடைக்கும். வெளியூர் செல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கலன்னு சொன்னால் கிடைக்கும். நிறைய போட்டிகள் இருக்கும்போது நீங்கள் அந்த போட்டியை கண்டு ஒரு மலைப்போடு இருந்தால் இன்றைக்கு துணிந்து அதில் கலந்து கொள்வீர்கள். குறிப்பாக இன்றைய நாளில் அந்த பொது சேவையில் இருக்கக்கூடியவர்கள், பொதுமக்களுடைய நெருங்கி பழகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல் சம்பந்தமான தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு விசேஷமான பலன் இன்றைக்கு ஏற்படவிருக்கின்றது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய புது முயற்சிக்கு குடும்ப நபர்கள் உடன் இருக்கக்கூடியவர்களுடைய துணையை பெறப்போகிறீர்கள். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் வழக்கமான பணிகளை செய்யலாம். பொறுமையாக, கவனமாக, நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் சாதக பலனை பெறுவீர்கள். இன்றைக்கு புதிய விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அல்லது நல்ல விஷயம் தெரிந்த ஒரு விஷயாதி, ஒரு நாலேஜ்டு பர்சன் உங்களுக்கு துணையாக இருப்பார்.
தனுசு, தனுர் ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இதை சந்திராஷ்டம நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 8ல் சந்திரன் இருக்கார், கூட செவ்வாயும் இருக்கார். அதனால் சந்திராஷ்டமத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று என்னென்னா, சந்திரன் வந்து மனசுக்கு அதிபதி, செவ்வாய் வந்து வேகமாக செயல்படக்கூடிய ஒருவர். வேக வேகமாக சிந்திக்கிறது, கோபப்படுறது, உணர்ச்சி வசப்படுறது, உடனே சட்டென்று உடைந்து கண்ணீர் விடுவது, அழுவது அல்லது ஆத்திரம் கொள்வது, இப்படிப்பட்ட அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்குள்ளேயும் நீங்கள் போகக்கூடாது. அதை வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். அந்த சந்திரன் சனியுடைய சாரத்திலையும் கூட இருந்து கொண்டு இருக்கின்றார். அந்த சனி வந்து 4ஆம் பாவத்தில் இருக்கார். அதனால் நம்ம வந்து பெரிய அளவிற்கு செட்டில் ஆகலையேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஏக்கமானது உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். இன்றைய நாளில் கொஞ்சம் வந்து நீங்கள் சுமூகமாக நிதானமாக இருந்தீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. நட்சத்திர ரீதியாக பார்க்கும்போது மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட உங்கள் வேலையில் எந்த தடையும் இல்லாமல் நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை செய்து முடிச்சிடுவீங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் சந்திராஷ்டம தாக்கத்தை பெறுகிறீர்கள். பிறரால் உங்களுக்கோ உங்களால் பிறருக்கோ பிரச்சனை ஏற்படாவண்ணம் கவனமாக நீங்கள் பாதுகாப்போடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட கடன் விஷயங்கள், பொருள் விஷயங்கள், மிக முக்கியமான காரியங்களில் ஈடுபடும் போது, கையெழுத்து இடும்போது, அக்ரிமெண்ட் போடும்போது கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது. மற்றபடி இன்றைய பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். மகரம், மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். உடன் பணியாற்றக்கூடியவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். உடன் படிக்கக்கூடிய பிள்ளைகள் உங்களோடு சேர்ந்து படிக்க விரும்புவார்கள். தனித்து செய்யக்கூடிய செயலை பிறரோடு சேர்ந்து செய்து பெரிய பலனை பெறக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. அதுபோல் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்துட்டு வாழ்க்கை துணை மூலமாக நல்லது நடக்கும். அதுபோல் கூட்டாளிகள், கூட்டாக சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கு இன்றைக்கு நல்ல பலனானது ஏற்படவிருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு குறையோ பிரச்சனையோ சரியாகக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஒரு சில பேருக்கு வந்து உடல் ரீதியாக வந்து ஒரு தொய்வு இருக்கும், சோர்வாக இருப்பீங்க, ஒரு பலமாக இல்லாமல் உங்கள் வேலையை செய்ய முடியாமல், எந்திரிக்க முடியாமல், சாப்பிட முடியாமல், தூக்கம் வராமல், இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கும். மருத்துவரை போய் நாடும்போது எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லுவார். அப்படின்னா மன ரீதியாக நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னு அர்த்தம். அது அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைக்கு சரியாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு நற்பலனை பெறப்போகிறீர்கள். யாரோ ஒரு நல்லவர் வந்து உங்களுக்கு கை கொடுக்க போகிறார், நல்ல ஒரு வழியை காட்ட போகிறார், நல்ல விஷயத்தை சொல்ல போகிறார். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் வந்து சில சமயத்தில் நம்ம அதிகமாக இடம் கொடுக்கறதும் சில சமயத்தில் அதிகமாக பிடிச்சி வைக்கிறதும் தவறாக போயிடும். அதனால் இன்றைக்கு அவர்களை சரியாக அணுக வேண்டியது அவசியம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுடைய வேலையில் வந்து நீங்கள் பாராட்டு பெறப் போகிறீர்கள்.
கும்பம். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. ராசியில் ராகு சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். ராகு எப்போ ராசியில் வந்துட்டாரோ அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னு சொன்னால், நம்ம வந்து இன்னும் டெவலப் ஆகணும், இன்னும் வந்து நம்ம வந்து அப்டேட் ஆகணும், அடுத்த நிலைக்கு போகணும், இந்த வீடு வந்து நமக்கு போதுமானது கிடையாது, இந்த வாகனம் நமக்கானது கிடையாது அப்படின்ற பெரிய அளவிற்கு நீங்கள் உயரணுன்ற எண்ணம் வந்துவிடும். குரு ராகுவை பார்த்து கொண்டிருக்கார், அதனால் அதுக்கான வழி தெரியும். இன்றைய நாள் அதற்கு சாதகமாக இருக்கிறது. 6ல் சந்திரன் இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது மனசில் வந்து நம்ம இதை செய்யலாமா, வேலை மாற்றம் செய்யலாமா, கூடுதலாக ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்ணலாமா, சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணி பார்க்கலாமா அப்படிலாம் நினச்சிங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் அதை செய்யலாம். 5ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்கள் இதில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இன்றைக்கு பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான பலன் ஏற்படவிருக்கிறது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்தித்து நிதானமாக திட்டமிட்டு செயல்படணும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. மீனம். மீனராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். ராசியில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் இன்றைக்கு இந்த முற்பகல் 11:30 மணி அளவில் ராசியிலிருந்து 2ஆம் இடத்திற்கு போகிறார். இது உங்களுக்கு நல்லது. ராசியில் சுக்கிரன் உச்சமாக இருக்கார். அதனால் நீங்கள் வந்துட்டு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் கூட எதிர்த்து போராடி எதிர்நீச்சல்லாம் போட்டிங்க, அந்த பலன்லாம் சுக்கிரன் கொடுத்தார். என்ற போதும் அவர் அஷ்டமாதிபதி தான். அதனால் ஏதோ ஒரு விஷயம், ஒரு புள்ளி, ஒரு நெருடல், ஒரு பயம் மனசில் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஒரு பயத்தோடையே நீங்கள் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கு அது சரியாகிவிடும். 2ஆம் இடத்திற்கு சுக்கிரன் வரும்போது நிறைய பணம் வரக்கூடிய ஒரு அம்சம், குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, நல்ல சுவையான போஜனம், நல்ல ஒரு உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அம்சம், கலை விளையாட்டுகள் போன்ற விஷயங்கள்லாம் போய் பார்க்கறது, கலந்துக்கிறது, இது சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர்கள் பலன் பெறுவது, இந்த பலன்லாம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு பண வரவு உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் சாதிக்கப் போகிறீர்கள். மிகச்சிறந்த சாதகமான பலாபலன் உங்களுக்கு ஏற்படவிருக்கிறது. வெளிநாடு சென்று நீங்கள் கொஞ்சம் தியாகம் பண்ணி கஷ்டப்பட்டாலும் கூட உங்களுடைய குடும்ப நிலையை உயர்த்தணுன்ற எண்ணம் கொண்டிருந்தால் இன்றைக்கு அதற்கான வாய்ப்பு கிடைத்துவிடும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைக்கு சஷ்டி விரதம். சஷ்டியிலே விரதம் இருக்க முருகப்பெருமானை வழிபட தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.